வணக்கம். இந்த வீடியோவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டின் ஆனா பிரிவில் நாலாவது வினாவாக இருக்கிற விடயம் இவ்வளோ தான் அதில் தரவு தந்திருக்கணும். ஒரு இயந்திரத்தின் கிரயம் ஐம்பதாயிரம் என்றும் ஆயுட்காலம் பத்து வருஷம்னு சொல்லியிருக்குது. பத்து வருஷம் முடியல அதின் இறுதி பெறுமதி பத்தாயிரம்னு சொல்லியிருக்குது. குறைந்த செல் மீதி முறையில் அல்ல ஒடுங்கு மீதி முறையில் பதினஞ்சு வீதம் தேய்வு செய்யணும்னு சொல்லியிருக்கு. கேட்ட வினா ஆறு வருட முடிவில் அதின் தேறிய பெறுமதி ரெண்டு மீத எட்டில் பெருமான தேய்வு ரெண்டு மீத எட்டுலையும் கேட்டிருக்கு. ஆறு வருட முடிவில் தேறிய பெறுமதி. இப்போ தேறிய பெறுமதி என்றது எப்போ நாங்கள் கிரியத்தில் இருந்து தேறிய பெறுமதி சமன் சொத்தின் கிரியத்தில் இருந்து அதுக்கான திரண்ட தெய்வ கழிக்கணும். திரண்ட தெய்வ கழிச்சு விட்டால் வாரதான் தேறிய பெறுமதி நெட் வேல்யூவை கேட்கணும். அப்போ அந்த சொத்தின் கிரியம் நேர்கோட்டு முறையில் அமல் செய்யப்படும். முதல் கேள்வி நேர்கோட்டு முறையில் അതിൻ്റെ தேறிய பெறுமதி கேட்டிருக்கணும் ஆறு வருஷம் முடிவில். அப்போ கிரியம் இப்போ ஐம்பதாயிரம் தான், அது மாற்றம் இல்லை. திரண்ட தெய்வு ஆறு வருஷ தெய்வையும் கணிக்கணும். ஆறு வருஷத்துக்கும் வர்ற தெய்வு நேர்கோட்டு முறையாக இருந்தால் ஒவ்வொரு வருஷ தெய்வும் சமனாக இருக்கும். அப்போ அது எப்படி காணப்படுறேன்டா, ஐம்பதாயிரம் ரூபா கிரியத்தில் இருந்து இறுதி பெறுமதி பத்தாயிரத்தை கழித்து நான் தேய்வு செய்யக்கூடிய பெறுமதி நாற்பதாயிரம். ஐம்பதாயிரம் வேண்டின விலை இறுதியாக பத்தாயிரத்தை விற்கலாம். அது பத்து வருஷம்தான் தேய்வடையும். இந்த நாற்பதாயிரம் பெறுமதி கழிச்சு வர நாற்பதாயிரம் பத்து வருஷம்தான் தேய்வடையும். அப்போ ஒரு வருஷ தேய்வு இதில் வரப்போகுது நாலாயிரம் ரூபா. இந்த நாலாயிரத்தை ஆறால் பெருக்கினால் ஆறு வருஷத்தின் திரண்ட தெய்வம் வரும். ஆறு வருஷத்தின் திரண்ட தெய்வம் வரப்போகுது. பெருமான தேய்வு சமன் கிரயம் சய இறுதி பெறுமதியின் கீழ் இறுதி பெறுமதியின் கீழ் ஆயுட்காலம். கிரியம் சய இறுதி பெறுமதியின் கீழ் ஆயுட்காலம். கிரியம் தெரியும் ஐம்பதாயிரம், இறுதி பெறுமதி தெரியும் பத்தாயிரம். அதை கழித்து ஆயுட்காலத்தால் பிரித்தால் ஒரு வருஷ தேய்வு வரும். நேர்கோட்டு முறை என்றபடியால் எல்லா வருஷ தேய்வும் சமனாக இருக்கும். அப்போ ஆறு வருஷ தேய்வும் இருபத்தி நாலாயிரம். ஒவ்வொரு வருஷம் நாலாயிரம் நாலாயிரம் படி ஆறு வருஷ தேய்வும் இருபத்தி நாலாயிரம். அப்போ திரண்ட தேய்வு இருபத்தி நாலாயிரம் ரூபா போனால் தேறிய பெறுமதி இருபத்தாறாயிரம். இப்போ நேர்கோட்டு முறையில் அது இன்றைய ஆறு வருட முடிவில் இருக்கிற தேறிய பெறுமதி இருபத்தாறாயிரம். ஏனென்றால் ஆறு வருஷ தேய்வும் இருபத்தி நாலாயிரம் கழிச்சு. அப்போ நேர்கோட்டு முறையில் அதுக்கு தேய்வு கணிக்கிறது கிரயம் சய இறுதி பெறுமதியின் கீழ் ஆயுட்காலம். கிரயம் தெரியும் ஐம்பதாயிரம், இறுதி பெறுமதி தெரியும் பத்தாயிரம், ஆயுட்காலம் பத்து. ஒரு வருஷ தேய்வு நாலாயிரம் ரூபா வரப்போகுது. நாலாயிரத்தை நாங்கள் ஆறு வருஷத்தால் பிரிக்கினா தான் ஆறு வருஷ தேய்வும் அல்லது திரண்ட தேய்வும் வரும் இருபத்தி நாலு. அப்போ ஐம்பதில் இருபத்தி நாலு தேய்வடைஞ்சிட்டு അതിൻ്റെ தேறிய பெறுமதி இருபத்தாறாயிரம். இது நேர்கோட்டு முறையில்.
ஒடுங்கு மீதி முறையாக இருந்தால் இந்த நாலாயிரம் ஒவ்வொரு வருஷத்தையும் நாலாயிரமாக இருக்காது. ஒவ்வொரு வருஷத்தையும் குறைஞ்சி கொண்டு வரப்போகுது. இப்போ குறைஞ்சி குறைஞ்சி கொண்டு வந்து அதில் மொத்த தேய்வை கண்டு ஆறு வருஷ தேய்வையும் கண்டு அதை நாங்கள் என்ன போகிறோம்னா கிரியத்திலேருந்து கழிச்சு விட்டால் திரண்ட தேறிய பெறுமதி வரப்போகுது. அப்போ இதுக்கு ரெண்டு வழி இருக்குது. இந்த ஒடுங்கு மீதி முறையில் காண்றதுக்கு ரெண்டு வழி இருக்குது. சமன்பாடுலையும் காணலாம், அல்லது ஒவ்வொரு வருஷ தேவையும் கண்டு கழிச்சு கழிச்சு கொண்டு வரலாம். முதல் சமன்பாடில் காணுவோம். சோமான வழி சமன்பாடில் காண்றேன். ஒடுங்கு மீதி முறை வீதத்துக்கு ஒரு சமன்பாடு இருக்குது. ஆர் சமன் ஒன்று மைனஸ் என் வர்க்க மூலத்துக்குள்ள எஸ்ஸின் கீழ் சி. இதுதான் അതിൻ്റെ சமன்பாடு. ஆர்ன்றது வட்டி வீதம், சாரி பெருமானத்தை வீதம், என்னன்றது ஆயுட்காலம், எஸ் என்றது இறுதி பெறுமதி, சி என்றது கிரியம். அப்போ இதில் ஆர் தெரியும் எங்களுக்கு பதினஞ்சு வீதம்னு சொல்லியிருக்கு இந்த கணக்கில். குறைந்து செல் மீதி முறையில் பதினஞ்சு வீதம். அப்போ இந்த சமன்பாடில் எங்களுக்கு ஆர் தெரியும், என் தெரியும். பதினஞ்சு வீதத்தை நான் சைவர்சம் ஒன்று அஞ்சுன்னு போடுறேன். சைவர்சம் ஒன்று அஞ்சு, நூறின் மேல் பதினஞ்சு ஆயிரம் சைவர்சம் ஒன்று அஞ்சு. ஒன்று மைனஸ் என் தான் ஆயுட்காலம். ஆயுட்காலம் இதில் சொல்லியிருக்குது. ஒரு நாங்கள் ஆறு வருட முடிவிலான்னு தேறிய பெறுமதி கேட்டிருக்குது. ஆறு வருட முடிவில் வார தேறிய பெறுமதி. அப்போ அந்த ஆறைத்தான் பாவிக்கணும் இதில் என்ன பதிலாக. ஏனென்றால் இந்த ஆறு வருஷம் முடிவில் வார பெறுமதி தான் எங்களுக்கு தெரியாது. எஸ் எஸ் தெரியாது, இறுதி பெறுமதி தெரியாது, அந்த ஆறு வருஷம் முடிவில் இருக்கிற பெறுமதி தெரியாது. சி தெரியும் ஐம்பதாயிரம், சி ஐம்பதாயிரம் தெரியும், கோஸ்ட் அதுங்க ஐம்பதாயிரம் பெறுமதி. அப்போ இதில் எஸ்ஸை கண்டு விட்டோம் என்றால் இந்த எஸ்ஸின்ற பெறுமதி தான் இந்த கணிப்பில் இந்த எஸ்ஸை கண்டு விட்டோம் என்றால் எஸ்ஸின்ற பெறுமதி தான் இந்த கேள்விக்கு விடையாக இருக்கும். அதாவது ஆறு வருட முடிவில் அதுன்ற தேறிய பெறுமதி இதில் வரப்போகுது. வழமையாக வீதம் கேட்கிறவ வீதம் கேட்டிருந்தால் நாங்கள் இந்த பெருமதி தருவினம், இந்த பெருமையை தந்து கிரியம் தந்து ஆறு ஆய் காலத்தையும் ஆறுண்டு வச்சு நாங்கள் இந்த வீதம் காண்டுனாங்க. இங்கே வீதம் தெரியும், பாவன காலம் தெரியும், ஆறு வருஷம். ஆறு வருஷம் முடிவில் இருக்கிற பெருமை தெரியாது, கிரியம் தெரியும். அப்போ சேவசம் ஒன்று அஞ்சு சமன் ஒன் மைனஸ் ஆர் எஸ்ஸின் கீழ் ஐம்பதாயிரம். அப்போ இதை நான் சுருக்க போகிறேன். முதல்ல இந்த ஒன்றை கொண்டு வந்து இங்கே முதல்ல கழிக்கிறேன். ஒன்றை கழித்து இதை ப்ளஸ்ஸாக மாற்றுறேன். அப்போ ஒன்றை இங்கால மைனஸாக எடுத்துட்டோம்டா மைனஸ் ஒன்று ரெண்டு வந்துடும். அப்போ சைவரசம் எட்டு அஞ்சு அதுவும் மைனஸ் தான், இங்கால வாரது மைனஸ் என்றபடியால் நான் அதை ப்ளஸ்ஸாகவே ரெண்டையும் போடலாம். ஆறு வர்க்க மூலத்துக்குள்ளே எஸ்ஸின் கீழ் ஐம்பதாயிரம். இங்காலே மைனஸ் இருக்குது, இந்த ஒன்று இங்கால வரைக்க மைனஸ் ஒன்றாகி மைனஸ் எட்டு தசம் அஞ்சு வரும். அப்போ இதுவும் மைனஸ் தான், இதுவும் மைனஸ் தான். அப்போ இல்லாமல் போய் சைவசம் எட்டு அஞ்சு சமன் ஆறு எஸ்ஸின் கீழ் ஐம்பதாயிரம் வந்து பதியலாம். இதுக்கு பிறகு நான் என்ன போகிறேன்டா இதை ஆறுன்ற அடுக்காக மாற்ற போகிறேன். அப்போ இதை இல்லாமல் செய்கிறதுக்காக, இந்த வர்க்க மூலத்தை இல்லாமல் செய்கிறதுக்காக ஆறுண்டி அடுக்காக மாற்றி, இதை ஆறுண்டி அடுக்காக மாற்றி எஸ்ஸின் கீழ் ஐம்பதாயிரம்னு போடலாம். எஸ்ஸின் கீழ் ஐம்பதாயிரம் சமன் சதசம் எட்டு அஞ்சுன்னு ஆறாம் அடுக்கு. அப்போ சதசம் எட்டு அஞ்சுன்னு ஆறாம் அடுக்கை காண்டு ஆறாம் அடுக்கை கண்டா சைவரசம் மூன்று ஏழு ஏழு ஒன்று நாலுன்னு போய் கொண்டிருக்கு. இதுன்ற ஆறாம் அடுக்கு சமன் எஸ்ஸின் கீழ் ஐம்பதாயிரம். அப்போ எஸ் சமன் இது இங்கால குறுக்கு பெருக்கம் செய்யப்படும் பதினெட்டாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தேழு தசம் நாற்பத்தேழுன்னு வருது. இதுதான் അതിൻ്റെ தேறிய பெறுமதி. அதாவது இதில் ஆறு வர்க்க மூலத்துக்குள்ளே இருக்கிறபடியால் நாங்கள் இது ஆறாம் அடுக்கா இங்கே அந்த ஆறை இல்லாமல் செய்கிறதுக்கு இங்கே ஆறாம் அடுக்கா மாத்திரம். அப்போ இந்த வர்க்க மூலம் இல்லாமல் போய் ஆறாம் அடுக்கு கண்டு அது ஐம்பதாயிரம் இங்கே குறுக்கு பெருக்கம் செய்துவிட்டு அந்த எஸ்ஸின் பெறுமதி வருது. எஸ்ஸின் பெறுமதி தான் ஆறாம் வருஷம் முடிவில் இருக்கிற അതിൻ്റെ பெறுமதி. அப்போ இது நாங்கள் சமன்பாடில் செய்தாங்கள் இல்லை நேரடியாக ஒவ்வொரு வருஷ தேய்வையும் கண்டு கழித்து கழித்து கொண்டு போய் செய்யலாம். அதை நான் செய்து காட்டுறேன். முதலாம் வருடம் முதலாம் வருஷம் எப்படி பார்க்க போகிறோம்னா ஐம்பதாயிரத்து பார்க்க போகிறோம். ஐம்பதாயிரத்து பதினஞ்சு வீதம் பார்க்கலாம். ஐம்பதாயிரத்துக்கு பதினஞ்சு வீதம் பார்த்தா ஏழாயிரத்தி ஐநூறுரூவா வரப்போகுது. இதான் முதலாம் வருஷ தேய்வு ஏழாயிரத்தி ஐநூறு. ரெண்டாம் வருஷம் எப்படி பார்க்க போகிறோம்டா ஐம்பதாயிரத்துலேருந்து ஏழாயிரத்தி ஐநூறை கழித்து போட்டு வார நாற்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறுக்கு பதினஞ்சு வீதம் பார்க்கணும். நாற்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறுக்கு பதினஞ்சு வீதம் பார்ப்போம். அது ரெண்டாம் வருஷ தேய்வு. அப்போ நேர்கோட்டு முறையாக இருந்தால் ஒவ்வொரு வருஷ தேய்வு தொகையும் சமனாக இருந்தது. இங்கே நாங்கள் மேலே பார்த்தாலே தெரியும், ஒவ்வொரு வருஷ தேய்வும் நாலாயிரம் படி ஆறு வருஷத்துக்கு இருபத்தி நாலாயிரம் வந்தது. ஒடுங்கு மீதி முறை அல்ல குறைந்த செல் மீதி முறை என்றால் ஒவ்வொரு வருஷ தேய்வும் குறைஞ்சு கொண்டு வரப்போகுது. முதலாம் வருஷம் ஏழாயிரத்தி ஐநூறு வந்தது. ரெண்டாம் வருஷத்துக்கு ஐம்பதாயிரத்துலேருந்து அதுக்கு இருக்கிற திரண்ட தெய்வு ஏழாயிரத்தி ஐநூறை கழிச்சு வார பெறுமதிக்கு வீதம் பார்க்கணும். அப்போ நாற்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறுக்கு பதினஞ்சு வீதம் பார்க்க ஆறாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா வருது. இனி என்ன போகிறோம்டா மூன்றாம் வருஷம் பார்க்க போகிறோம். இந்த நாற்பத்தி ரெண்டு ஐநூறுல இருந்து முதலே இந்த ஏழாயிரத்தி ஐநூறு கழிவடுது. அப்போ இந்த நாற்பத்தி ரெண்டு ஐநூறுலேருந்து கழிக்க வேண்டியது ஆறாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தஞ்சை கழிச்சிட்டு அதுக்கு வீதம் பார்க்கணும். நாற்பத்தி ரெண்டு ஐநூறில் ஆறாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தஞ்சு போனால் முப்பத்தாறு நூற்றி இருபத்தஞ்சு வருது. அதுக்கு பதினஞ்சு வீதம் பார்ப்போம். ஐயாயிரத்தி நானூற்றி பதினெட்டு தசம் ஏழு அஞ்சு வருது.
அல்லது நீங்கள் வேணுமெண்டா ஐம்பதாயிரத்துல இருந்து இதையும் இதையும் கழிக்கலாம். கழிச்சா இந்த பெறுமதி வரும். ஐம்பதாயிரத்துலேருந்து ஏழாயிரத்தி ஐநூறு கழிச்சு தான் நாற்பத்தி ரெண்டு அஞ்சூறு வந்தது. நாற்பத்தி ரெண்டு அஞ்சூறுலேருந்து இதை கழிச்சிட்டு இதில் போடுறேன். அதாவது என்ன, மூன்றாம் வருஷத்தின் தேறிய பெறுமதிக்கு வீதம் பார்க்கணும். ஒவ்வொரு வருஷத்தின் புத்தக பெறுமதி, அதாவது தேறிய பெறுமதி, கிரியத்திலேருந்து திரண்ட தெய்வ கழிச்சு வார தேறிய பெறுமதிக்கு வீதம் பார்த்து கொண்டு போகிறது தான் குறைந்து செல் மீதி முறை. ஒவ்வொரு வருஷத்தையும் குறைஞ்சு கொண்டு வருது. நாலாம் வருஷத்துக்கு பார்க்க போகிறேன். இந்த முப்பத்தாறு நூற்றி இருபத்தஞ்சிலேருந்து ஐயாயிரத்தி நானூற்றி பதினெட்டு தசம் ஏழு அஞ்சை கழிச்சு வார பெறுமதி முப்பதாயிரத்தி எழுநூற்றி ஆறு தசம் ரெண்டு அஞ்சுக்கு பார்க்க போகிறேன், பதினஞ்சு வீதம். இப்போ நாலாம் வருஷத்தை வருது நாலாயிரத்தி அறுநூற்றி அஞ்சு தசம் ஒன்பது நாலு. அஞ்சாம் வருஷம் பார்க்க போகிறேன். இந்த முப்பதாயிரத்தி எழுநூற்றி ஆறு தசம் ரெண்டு அஞ்சுலேருந்து இதை கழிச்சிட்டு இந்த தேய்வை அஞ்சாம் வருஷ தேய்வை கழிச்சு வார இருபத்தாறாயிரத்தி நூறு தசம் மூன்று ஒன்றுக்கு பதினஞ்சு வீதம் பார்க்க போகிறேன். மொத்தம் மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சு தசம் சைபர் அஞ்சு. அடுத்தது ஆறாம் வருஷத்தை பார்க்க போகிறேன். இந்த முப்பத் இருபத்தாறாயிரத்தி நூறு தசம் மூன்று ஒன்றுலேருந்து மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சு தசம் சைபர் அஞ்சை கழித்து வார பெறுமதிக்கு அது இருபத்தி ரெண்டாயிரத்தி நூற்றி எண்பத்தஞ்சு தசம் ரெண்டு ஆறு வருது. அதுக்கு பதினஞ்சு வீதம் பார்க்க போகிறேன். மூவாயிரத்தி முந்நூற்றி இருபத்தேழு தசம் ஏழு ஒன்பது. இது ஆறாம் வருஷ தேய்வு. இப்படி எல்லா வருஷம் ஆறு வருஷங்கள்ட தேய்வும் கண்டு வச்சுக்கிறேன். பதினஞ்சு வீதம் கண்டு பார்த்தீங்கன்னா தெரியும் ஒவ்வொரு வருஷ தேய்வும் குறைஞ்சு கொண்டு வருது. அப்படி ஒவ்வொரு வருஷத்தையும் குறைஞ்சு கொண்டு வருது. அதை கூட்டி விட்டால் மொத்த தேய்வு வருது முப்பத்தோராயிரத்தி நூற்றி நாற்பத்தி ரெண்டு தசம் ஐம்பத்தி மூன்று. அப்போ கேட்டது திரண்ட தெய்வு இல்லை, தேறிய பெறுமதி தானே. இப்போ தேறிய பெறுமதி சமன் ஐம்பதாயிரம் கிரியத்தில் இருந்து ஐம்பதாயிரம் கிரியத்திலேருந்து கழிக்க போகிறேன் இந்த திரண்ட தெய்வு முப்பத்தோராயிரத்தி நூற்றி நாற்பத்தி ரெண்டு தசம் ஐம்பத்தி மூன்றை கழிச்சா உங்களுக்கு வரப்போகுது இதே பெறுமதி வரும். உங்களோட சமன்பாடில் கண்ட அதே பெறுமதி பதினெட்டாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தேழு தசம் நாலு ஏழுண்டு வரப்போகுது. அப்போ ரெண்டு வழியில் காணலாம் இந்த ஒடுங்கு மீதி முறையில் தேறிய பெறுமதி. ஒன்று, நீங்கள் ஒவ்வொரு வருஷம் ஒவ்வொரு வருஷம் பதினஞ்சு வீதம் கண்டு அதை கழித்து கழித்து அந்த ஆறு வருஷமாக கண்டு கொண்டு வந்து ஒரு வருஷத்தையும் குறைஞ்சு கொண்டு வரும். அந்த டோட்டல் எடுத்தால் அது ஆறு வருஷ திரண்டு தெய்வின்ற மொத்தம் முப்பத்தொராயிரத்தி நூற்றி நாற்பத்தி ரெண்டு தசம் அஞ்சு மூன்று. அதை கிரியத்திலேருந்து கழித்து விட்டால் தேறிய பெறுமதி வரும். இது ஒரு வழி.
நேர்கோட்டு முறையாக இருந்தால் அப்படி இல்லை. நாங்கள் என்ன ஒவ்வொரு வருஷத்தையும் சமனாக இருக்கிறபடியால் நாலாயிரத்தி ஆறால் பெருக்கினோம். பதினஞ்சு வீதம் காணையில் நேர்கோட்டு முறையில் பதினஞ்சு வீதம்னு சொல்லல. ஒடுங்கு மீதி முறையிலான் பதினஞ்சு வீதம்னு சொல்லியிருக்குது. நேர்கோட்டு முறையில் அவைக்கு வேறு தடவை தந்திருக்குது. கிரயம், இறுதி பெறுமதி, ஆயுட்காலம். மற்ற நேர்கோட்டு முறையண்டா ஒவ்வொரு வருஷத்தையும் சமனாக இருக்கணுமெண்டா நாங்கள் ஆயுட்காலத்தால் பிரித்தா தான் சமனாக இருக்குது. கிரயம் ஐம்பதாயிரம், இறுதி பெறுமதி பத்தாயிரம், பத்து வருஷம் ஆயுட்காலம். அப்போ ஒரு வருஷத்துக்கு நாற்பதாயிரம் தேய்வடையக்கூடிய தொகை பத்தால் பிரித்தா ஒரு வருஷத்துக்கு நாலாயிரம் தேய்வடையும். அப்போ அதை ஆறால் பிரிக்கினா இருபத்தி நாலாயிரம் திரண்டு தேய்வு. ஆனால் ஒடுங்கு மீதி முறையாக இருந்தால் ஒரு வருஷத்தையும் குறைஞ்சு கொண்டு வரப்போகுது. அதுக்கு பதினஞ்சு வீதம் தந்திருக்கணும். இப்போ ஒரு வருஷத்தையும் கண்டு கொண்டு வரைக்கும் பதினஞ்சு வீதத்தால் பதினஞ்சு வீதம் பார்த்துட்டு வரைக்கும் ஒரு வருஷத்தையும் குறைஞ்சு கொண்டு வந்து குறைந்த செல் மீதி முறை என்றால் குறைஞ்சு கொண்டு வரும். இப்போ டோட்டல் கண்டு அதை கிரியத்திலேருந்து கழிச்சு விட்டால் தான் தேறிய பெறுமதி வரும். பதினெட்டாயிரத்தி எண்ணூற்றம்பத்தேழு தசம் நாலு ஏழு. அல்லது எங்கள்கிட்ட சமன்பாடு குறைந்த செல் மீதி முறை வீதம் காண்றதுக்கான சமன்பாடில் வீதம் தெரியும், ஆறு பாவன காலம் தெரியும். பாவன காலமும் அந்த ஆறு வருஷம் முடிவில் அந்த பெறுமதி வைக்கணும். அப்போ ஆறு, அந்த ஆறு வருஷம் முடிவில் இருக்க தேறிய பெறுமதி தான் தெரியாது. கிரியம் ஐம்பதாயிரம். இதை நாங்கள் ஆறு ரெண்டு அடுக்காக மாற்றி ஐம்பதாயிரத்தால் பெருக்கி விடைக்க അതിൻ്റെ தேறிய பெறுமதி நேரடியாக வருது. இப்போ இந்த ஆறாம் அடுக்கு காண்றதான் கொஞ்சம் உங்களுக்கு கஷ்டமாக இருக்குமே தவிர மற்றுமேல இது காண்றது ஈஸி. அப்போ ஆறாம் அடுக்கு காண்ற கஷ்டமாக இருந்தால் நாங்கள் இந்த வழியில் நேரடியாக ஒவ்வொரு வருஷ தேய்வையும் கண்டு கூட்டி விடத்தான் வேணும். நேர்கோட்டு முறையாக இருந்தால் பிரச்சனை இல்லை. நாங்கள் சமன்பாடில் கிரியம் செய்ய இறுதி பெறுமதிகள் ஆயுட்காலம் என்ற சமன்பாடில் தேய்வு கண்டு அதை கிரியத்திலேருந்து கழிச்சு விட்டால் தேறிய பெறுமதி வரப்போகுது. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டின் நாலாவது வினாவாக கேட்கப்பட்ட ஒரு பெருமான தேய்வு வினா.